Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு DAY-7 celebration video தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கிட்ஸ் எல்லாரும் ஸ்லோகம் சாண்டிங், திருக்குறள், கிளாசிக்கல் டான்ஸ்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
கணேசாய தீமஹி, ஸ்ரீ கணேசாய தீமஹி.
சர்வலோகைகநாதம் சர்வலோகைகநாதம். செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
நாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் மாற்றல் அரிது.
இந்த குட்டி பொண்ணுக்கு 2.5 வயசு தான் ஆகுது. ஆனால் அழகாக திருக்குறள் சொல்கிறா பாருங்க.
வாழ்க தமிழ் சோக மீனாட்சி அம்மாவுக்கு பாலவங்கதம். கணபதி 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 கஜானனம்.
இவ என்னோட ஃப்ரெண்ட் பூஜிதா கிளாசிக்கல் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கா.
శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట. కనికరించరా విధి లిఖితమునిక పరపర పర చదివి అమృతమి కురిపించరా రామేశలింగమని మహిమ చూపరా పలు శుభములగని అభయముని నిఖితము సతతము అందించరా.
இது என் ஃப்ரெண்ட் அனன்யா கீபோர்ட் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா.
கிட்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து பூஜையை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
பூஜாவர்த்தயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசங்க சாகிரே நமோ வயம் வைஷவனாய குன்மகே சமேகா மகான் காமாய மக்யம் காமேஸ்வரமகே நாதோ குபேராய வைஷவனாய மகாராஜாய நமஹ. ஏகதந்த.
வழக்கம் போல் பிரசாதம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாளையோட இந்த செலப்ரேஷன் முடிஞ்சிரும். ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் ஃபுட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே சாப்பிட முடியாது. பாஸ்டா, வெண்பொங்கல், பாயசம், ஸ்வீட் புட்டு அண்ட் காரப்புட்டு, வெஜ் பிரியாணி, பொடி தோசை, சட்னி, தேங்காய் சட்னி, தயிர் சாதம், வெண்பொங்கல், கேரட் அல்வா. பிள்ளையாருக்கு பாஸ்தாவான்னு நினைக்காதீங்க, நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம், பிள்ளையாருக்கு படைக்கலை. இன்னைக்கு பூஜை சூப்பராக முடிஞ்சிருச்சு. நாளைக்கு தான் இதோட ரொம்ப கிராண்டாக இருக்கும். நாளைக்கு வெஸ்டர்ன் டான்ஸ்லாம் இருக்குது, அதில் நானும் டான்ஸ் ஆடுவேன். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய்.